அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்புக்கினியவர்களே, கோவையில் நடந்த ஒரு பாலியல் வன்புணர்வு மிக பெரும் அளவுக்கு பேசு பொருளாக இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கு. ஆண் நண்பரோடு ஒரு பதினோரு மணிக்கு இரவு நேரத்தில் அல்லது ஒரு பத்தரை மணிக்கு இரவு நேரத்தில் தனியாக வாகனத்துக்குள்ளே இருந்து பேசி கொண்டிருந்த அந்த பெண்ணை அடித்து அங்கிருந்து தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல வச்சு கற்பழிச்சிருக்கிறாங்க. அந்த ஆண் நண்பரை அருவாளால் வெட்டியிருக்காங்க. அவர் அதுக்கப்புறம் காவல்துறைக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து காவல்துறை வந்து அதற்குள்ளே இங்கே அந்த பெண்ணை மிக மோசமாக பாலியல் வன்புணர்வு செய்து ஒட்டு துணி இல்லாமல் அந்த துணியெல்லாம் தூக்கி எரிஞ்சு மிக கேவலமாக, மிருக மிருகத்தை விட ரொம்ப கேவலமாக நடந்திருக்கிறாங்க இந்த மூன்று நபர்கள். இந்த சம்பவத்தில் நம்ம அதை பார்க்கும் பொழுது நம்ம இவர்களோடு தான் சுற்றிட்டு இருக்கிறோம், இது மாதிரியான நபர்களுடைய அந்த பிரசன்ஸ் வந்து நம்மளுடைய பகுதிகளில் இருக்குது, இவர்கள் தன்னுடைய பாலியல் இச்சையை தீர்த்து கொள்வதற்காக எதை வேணாலும் செய்வாங்க, அவங்க வாய்ப்பை தேடி கொண்டிருக்கிறாங்க, அந்த வாய்ப்புக்கு இரையாகக்கூடிய யாராக இருந்தாலும் மனிதாப மனிதாபிமானம் இல்லாமல் அவங்களுடைய பசிக்கு அவர்களை இரையாக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதில் சின்ன குழந்தையா இருந்தாலும் அவங்க அதை செய்ய தான் போகிறாங்க. நிறைய இன்சிடென்ட்ஸ் இதுக்கு முன்னாடியும் பார்த்துருக்குறோம். தமிழகத்திலையும் அது நடந்திருக்குது, பல மாநிலங்களில் இந்தியாவில் நடந்துட்டுருக்குது. ஒவ்வொரு நொடியும் பெண்கள் கற்பழிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பெண்களுக்கான பாதுகாப்பு மிகப்பெரும் கேள்விக்குறியாக இருக்குது. எந்த இடத்துல எந்த நேரத்துலலாம் கிடையாது, வாய்ப்பு தான், ஆப்பர்ச்சுனிட்டி. அது அவங்களுக்கு கிடைச்சிச்சின்னு சொன்னால் அந்த காம கொடூரர்கள் என்ன வேணாலும் செய்வாங்க. பேருந்தில் கூட பெண்களால் சுதந்திரமாக பயணிக்க முடியாத ஒரு நிலையில தான் இன்றைக்கி நம்மளுடைய நாடுகள் இருக்குது. இது எவ்வளோ மோசமான ஒரு நிலை, பெண் பிள்ளையை பெற்றவர்களுக்கு எவ்வளோ ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது, உணர முடியுது. அன்பானவர்களே, இந்த சம்பவத்தில் நிறைய விஷயங்கள் படிப்பினையாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பெற்றோர்களுடைய கவனக்குறைவு. ஒரு பெண்ணை வந்து படிக்கிறதுக்காக வெளியூருக்கு அனுப்பக்கூடிய பெற்றோர்கள் என்னென்னலாம் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத பார்க்கறது இல்லை. அந்த பெண் வந்து ஒரு தனியார் விடுதியில் இருந்து ப தங்கி தான் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, யாரோடு பழகுறாங்க, எத்தனை மணிக்கு வெளியில் போகிறாங்க, எத்தனை மணிக்கு வர்றாங்க, இது எதையுமே பெற்றோர்கள் கண்டுக்கிறது இல்லை.
இது பெற்றோர்கள் மீது உள்ள கடமை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது இல்லை. படிக்க அனுப்பியிருக்கோம், புள்ள படிச்சுட்டு இருக்கிறா அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறோம். என்ன நடந்துட்டு இருக்குது அங்கே அப்படிங்கிறத பற்றி எந்த யோசனையும் இல்லை. என்னுடைய பிள்ளை வெளியூரில் போய் படிக்கிறா அப்படிங்கிற அந்த பெருமை மட்டும்தான் நமக்கு இருக்குதே தவிர அந்த பெண்ணுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நமக்கு தெரியறதில்லை. அதே மாதிரி பெண்கள் ஈஸியாக போய் ஒரு ஆணுடைய வலையில போய் சிக்கிடுறாங்க. யோசிச்சு பாருங்க, பதினொன்றரை மணிக்கு அந்த நபர் ஒரு பெண்ணை தனியாக யாரும் இல்லாத இடத்துக்கு ஏன் கூட்டு போகணும்? எதற்கான அந்த ரிஸ்க்கு? அவங்க வந்து ஆண் நண்பராக இருக்கட்டும், அல்லது வந்து காதலிக்கக்கூடிய காதலனாக இருக்கட்டும், யாராகவும் இருக்கட்டும், தனியாக இந்த இடத்துக்கு கூட்டு போகக்கூடிய கூட்டு போக வேண்டிய காரணம் என்ன? அது எவ்வளோ பெரிய ரிஸ்க் அப்படிங்கிறது ஏன் இவங்களுக்கு தெரியல? ஏன் அந்த பெண்ணுக்கு தெரியல? ஸோ கண்மூடித்தனமான நம்பிக்கை அந்த பெண்களுக்கு இருக்குது. இது மிக பெரும் தப்பு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது சமூகம். இன்னைக்கு சமூகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சும் கூட சமூகத்தை வழிநடத்தக்கூடிய கவர்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அதிகார வட்டமாக இருக்கட்டும், சக மனிதர்களாக இருக்கட்டும், பெண்களை எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பற்றி உள்ள விழிப்புணர்வே நமக்கு இல்லை அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது. பெண்களுக்கு பாதுகாப்பில் எந்த ஈக்குவாலிட்டியும் இல்லை. இதுதான் இந்த சம்பவத்தில் நாம் புரிஞ்சுக்கிட்ட இன்னொரு விஷயம். நிறைய பேர் அந்த பெண்ணை மட்டுமே திட்டிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக நீ அங்கே போற அப்படின்ட்டு. அந்த மூணு பேர் வந்து மிக மோசமாக வாலியல் பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கான தண்டனை என்ன? இது மாதிரி எத்தனையோ நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்குது. இதை நிப்பாட்டணும்னா பெண் வந்து பதினோரு மணிக்கு வெளியில போகக்கூடாது, பத்து மணிக்கு வெளியில போகக்கூடாது, அது மட்டும்தான் இதுக்கு சொல்யூஷன். அது வந்து அந்த பெற்றோர்களுக்கு நாம வழங்க வேண்டிய அட்வைஸ். அது அவங்களுடைய பொறுப்பு. ஒவ்வொரு பெண்ணையும் பார்த்துக்கிறது, அவங்களுடைய பிள்ளைகளை அவங்க கவனமாக பார்த்துக்கிறது இந்த பெற்றோர்களுடைய கடமை. ஆனால் அதோடு நிப்பாட்டியாச்சா? இந்த சமூக குற்றம் குறையணும்னா தண்டனை வந்து அதிகமாகணும். அதுதான் ஒரே சொல்யூஷன். தண்டனையை அதிகப்படுத்தணும். எல்லா மக்களுக்கும் தெரிந்த அளவுக்கான தண்டனையாக அந்த தண்டனை இருக்கணும். அப்பந்தான் இது மாதிரியான குற்ற செயலை செய்வதற்கு துணிய மாட்டாங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், மது. இந்த நபர்கள் இந்த மூணு பேரும் மது குடிச்சிருக்கிறாங்க. மது அறிந்து கொண்டு தான் இது இது இதை வந்து செஞ்சிருக்கிறாங்க. இப்போ மது விலக்கு எவ்வளோ முக்கியமானது. மதுவை வந்து ஒரு பகுதியிலிருந்து அகற்றி விட்டாலே மிக பெரும் இது மாதிரியான குற்றங்களை நம்மளால குறைக்க முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லா குற்றங்களுக்குமான தாய் தான் அந்த மது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மனிதன் மது அருந்திட்டானா என்ன செய்வானே அவனுக்கு தெரியாது. அப்ப மது வந்து இங்க லீகலைஸ் பண்ணப்பட்டிருக்குது, திருட்டுத்தனமா அதை விற்கிறாங்க.
இப்போ அதனால ஏற்பட்ட ஒரு பெரும் பாதிப்பில் ஒன்று தான் இது. ஏகப்பட்ட பாதிப்புகள், குடும்பமே நாசமாயிட்டு இருக்குது. மது விலக்குங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. மாணவர்களே, இது மாதிரி நிறைய விஷயங்களை இந்த மாதிரியான சம்பவங்கள் நமக்கு உணர்த்துது. தொடர்ந்தும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. ரெண்டு நாளைக்கு பேசுவாங்க, அதுக்கப்புறம் அது போயிடும். சின்ன பிள்ளைங்க, சின்ன குழந்தைங்க கூட பார்க்க மாட்டாங்க இந்த காம கொடூரர்கள், வெறியர்கள். இப்போ இவர்களை வந்து அப்படியே விட்டு வைக்கிறதா? இவர்களுக்கு எந்த ஒரு என்ன சொல்றது ஹெவியான தண்டனையும் இல்லையா? இவர்கள் போல உள்ள மற்றவர்களும் வரதான் செய்வாங்க. ஏன்னா தண்டனை கம்மியாக கம்மியாக, தண்டனை வந்து எனக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அதனால இதை குறைக்க வேண்டும் என்றால் தண்டனை அதிகப்படுத்த வேண்டும். அதே மாதிரி வெளியூருக்கு பெண் பிள்ளைகளை அனுப்பக்கூடிய பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டும். பெண் பிள்ளைகளை மானிட்டர் பண்ணணும், அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும். மேக்சிமம் வந்து அவங்களோட போய் தங்குற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தணும். தனியாக அவங்கள தங்க விடுறதுங்கிறது சேஃப்டி இல்லை அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு வந்து நீதி கிடைக்கணும். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பெற்றோர்களுக்கு மன ஆறுதலை இறைவன் வழங்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை தான். நாம் சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறத மீண்டும் உணர்த்தக்கூடிய மிக முக்கியமான மிக மோசமான ஒரு சம்பவம் இது. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.